السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. قال الله تبارك وتعالى: قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரமலானுடைய நோன்புகளில் பதிமூன்று நோன்புகளை பரிபூர்ணமாக நிறைவேற்றியவர்களாக பதினான்காவது நோன்பிற்காக வேண்டி தராவீஹ் தொழுகை தொழுதுவிட்டு குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் பதினேழரை ஜுசூக்கள் நிறைவு செய்துள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய ஓதப்பட்ட சூரத்துல் ஹஜ்ஜு, சூரத்துல் மோமீன், சூரத்துல் நூர். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரஹமத்தியுடைய இரவை கடந்து மகஃபிரத்துடைய இரவுகளை நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ரமதான் பாதி ரமதான் நம்மை விட்டு கடந்து விட்டது. அல்லாஹு தாலா மீதமுள்ள நோன்புகளையும் மீதமுள்ள தொழுகையிலும் பரிபூர்ணமாக நிறைவேற்றும் பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்து அருள்வானாக. ஆமீன். உடல் ஆரோக்கியத்தோடும் நோயற்ற வாழ்வோடு எல்லாவித ஹைரு பரகத்தோடு அல்லாஹு தாலா நம் அனைவரும் இருக்க செய்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் என்னையும் உங்களையும் நம்முடைய சந்ததிகளையும் எல்லோரையும் பாதுகாத்து அருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா இன்றைய ஓதப்பட்ட வசனத்திலே அல்லாஹு தாலா பரீட்சையில வாத்தியாருக்கு வாத்தியார் சொல்வார், நீ பாஸ்ன்னு சொல்லிடுவார். என்ன எப்படி பாஸு? நூறு மார்க்கில் நூறு கொஸ்டின்ல நீ ஆன்சர் எழுதிட்டால் நீ பாஸ். அதுபோல் அல்லாஹு தாலா
நான் என்ன பண்ணுறது?
கத் அஃலஹல் முஃமினூன்,
நான் என்ன பண்ணுறது?
மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். மூமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷியூன். மூமின் எல்லோரும் வெற்றியாளர்கள். ஆனால் அந்த மூமின்கள் தங்களுடைய தொழுகையிலே பயபக்தியோடு இரையச்சத்தோடு இருப்பார்கள். வல்லதீன ஹும் அனில் லக்வி முஅரிதூன். அவர்கள் வீணான அனைத்து நற் கெட்ட காரியங்களை விட்டு நீங்கி இருப்பார்கள். வீணான காரியங்கள் என்னென்ன? செல்போனு, டிவி, வீண் விளையாட்டுகள், உடல் ஆரோக்கியமற்ற விளையாட்டுகள், நம்முடைய சிந்தனைகளை கெடுக்கக்கூடிய விளையாட்டுகள், இது எல்லாம் மார்க்கம் அல்லாஹு என்னவல் ஹயாத்து துன்யா லைபு வலகுன்றான். நிச்சயமாக இந்த உலகம் வீண் விளையாட்டு கேலி என்று சொல்கின்றான். அல்லாஹு ஜல்லஷானு தஆலா இந்த அனில் வல்லதினுகும் அனில் லகு முஅரிதூன், வீணான அனைத்து விஷயங்களை விட்டும் விலகி இருக்கணும். இன்னைக்கு நாம டைம் பாஸ் பண்ண ஏதாச்சும் பசி எடுக்குது, நோன்பு வச்சிருக்கோம், குரான் ஓதணும். அப்ப குரான் ஓதுனா கொட்டாயே வரும் சில பேருக்கு. சைத்தான் அப்பதான் வருவான், தூக்கம் தூக்கமா வரும். அது வரைக்கும் தூக்கமே வராது. ஒரு பக்கம் திறந்த உடனே தூக்கம் வருது. இருக்கிறார் ஓதலாம்னு நினைச்சா அப்படியே தூக்கம் வருது. என்னன்னா சைத்தான் இருக்கான் அல்லவா, நம்மளை நம்ம செய்ய விட மாட்டான் அவ்வளவு சீக்கிரத்துக்கு. அல்லாஹ் தாலா தாலா வாக்குறுதி கொடுத்தானே, நான் உங்களுடைய அடியார்களை கெடுப்பேன், உன்னுடைய அடியார்களை என்ன செய்வேன், அவர்களை பழி வாங்குவேன். இல்லா இபாதக்கள் முஹ்லசீன், இரையச்சம் உடைய அடியார்களை தவிர. அதனால் தான் குரான் ஓதும் போது வைதா குரியல் குரான் ஃபஸ்ட் வைதா குரியல் குரான் ஃபஸ்தமியா லஹு வான்சித்து லாலம் துரஹமோன். அல்லாஹு தாலா குரான்ல சொல்றான், குரான் ஓதப்பட்ட என்ன செய்யுங்க, செவிதாத்தி கேளுங்கள். அதுபோல் இன்னொரு இடத்துல சொல்லும்போது அல்லாஹு தாலா ஃபஸ்தாயிது பில்லா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், குரான் ஓதப்பட்டால் நீங்க ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். சைத்தானை விட்டு என்ன செய்யணும், பாதுகாப்பு தேடிக்கணும். மிக முக்கியமா செல்போனை பக்கத்துலயும் இருக்கக்கூடாது. அது பார்த்தாலும் ஏதாவது மெசேஜ் வருதா, அப்பதான் சைத்தான் என்ன பண்ணுவான், கொஞ்சம் அந்த பக்கம் போகும். அதுபோல நம்ம அதை விட்டு தவிர்த்து கொள்ளணும். முடிந்த அளவுக்கு அவைகளை விட்டு விலகி இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா இந்த புனிதமான ஒவ்வொரு நிமிடங்களும் ஒரு பரக்கத்து பொருந்தியது, ஒரு மிகப்பெரிய ஒரு நற்பாக்கியம் பெற்ற நேரங்களாக இருக்கின்றது. அந்த முஅரிதூன் என்று சொல்லப்படக்கூடிய அவர்கள் விலகி இருப்பார்கள் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா அந்த விலகி இருக்கக்கூடிய கூட்டத்திலிருந்து அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கில்வானாக. அல்லாஹு தஆலா நன்மைகள் செய்யக்கூடிய நல்லோர்களாக அல்லாஹ் ஆக்கில்வானாக. நம்முடைய நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹு தஆலா நன்மையின் பக்கம் ஏவி தீமையை தடுக்கக்கூடிய நல்லோர்களாக அல்லாஹ் ஆக்கில்வானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.